இப்ப மதிவதனியை ஆபாசமா பேசுனாங்கன்னு sarangapani யை கைது பண்ணீங்க.
ஆமாம்,
subaveerapandian ஐ ஆபாசமா பேசுன எச் ராஜாவை ஏன் கைது பண்ணல?
ஆஹா, அப்படிலாம் பேச subaveerapandian ஐ வந்துட்டு எச் ராஜா கொஞ்சினார், ஆபாசமெல்லாம் பேசலை.
கொஞ்சம் ம்.
உன் வீரத்தை வந்து நீ பாஜக கிட்ட காட்ட முடியல, எலெக்ஷன் நாங்கள் அதிகாரத்தில் இல்லாமல் இருக்கிற தமிழ் தேசியர்கள் மேலே காட்ட முடியுது. இதான் என் வீரன் நீங்கள் சொல்லிக்க முடியுது.
ம்.
மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அவர் எப்படி இங்கே கைது பண்ண வருவாங்கன்னா, அவருடைய மகன் வீட்டுக்கு ஒசூருக்கு போயிட்டார், இளைய மகன்.
சரி.
அங்கே நெய்வேலியில் இருக்கிறது வந்து மூத்த மகன். ஆனால் இந்த இவருடைய நடமாட்டம், இவருடைய முகவரி, இவருடைய தொலைபேசி எண், இவங்க மகனுடைய தொலைபேசி எண் எல்லாம் ஏதோ ஒரு கருங்காலி வாழ போகிற இடத்துக்கு வாக்கப்பட்ட ஒரு கருங்காலி ஏதோ போட்டு கொடுத்ததை ஐயா தான் சொன்னார்.
ம். ம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நேற்றைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ம் ம்
sarangapani ஐயா உங்களுக்கு நல்லா தெரியும். அவரை வந்து திராவிடர் கழகத்தை சேர்ந்த மதிவதனிய ஆபாசமா பேசிட்டாரு என்பதற்காக கைது செஞ்சாங்க.
ம் ம்
நீதிபதி வந்து தன்னுடைய சொந்த ஜாமீன்ல அவரை விடுவிச்சிட்டாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி பார்க்கறதுனாக்கா திரும்ப திரும்ப இவங்களை என்ன சொல்லி பேசுறதுன்னு தெரியல.
ம்.
என்ன கேட்டார் இப்போ sarangapani ஐயா கேட்டார், பெரியாரை வந்து இப்படி வந்து சொன்னாருன்னு ரெண்டு ஒன்றும் இல்லை.
பெரியார் இப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறாரு, நீங்க அப்படியே இருக்கிறீங்க.
நீங்கள் வந்து 3 பேரை ஒப்பாட்டி வச்சுக்கணும்னா நீங்கள் 3, நீங்கள் அதோட கூடுதலாக வச்சுக்கணும்னு பெண்ணை சொல்கிறாரு, கற்பப்பை எடுத்துக்கன்றாரு. mathivathani நீ எல்லாம் எப்படிம்மா அதெல்லாம் செய்கிறீங்களா, இது ஏற்கிறீங்களான்னு கேட்டார். புக்கில் இருக்கிறது தான் படித்து கேட்குறாரு. இது என்ன உங்களை வந்து அப்படின்னா உங்களுக்கு மானம் வச்சு மரியாதை
இல்ல, ஒரு பெண்ணை பொது வெளியில ஆபாசமா பேசிட்டாரு.
பொண்ணை பேசலை, பெண்ணை பெரியார் பேசியது தான் பேசினார். புரியுது இல்லை? நீங்கள் முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ம்.
பெண்ணை பேசலை, பெண்களை பெரியார், அதுதான் அவங்களுக்கு தான் சொல்கிறேன்.
இல்ல, அவங்க சொல்றத நான் சொல்றேன்.
ஒன்று அது என்ன தமிழ் தேசியம் பேசினா மட்டும் உங்களுக்கு மான ரோசெல்லாம் பொத்துக்கிட்டு வந்தது, பாஜக பேசினாலும் இப்போ படுத்துக்கிறீங்க கவுந்தடிச்சு சொல்லு.
ம். எதை சொல்றீங்க?
எச் ராஜா வந்து உங்களை காரி துப்புனாரா இல்லையா? இதே வசனத்தை புக்கில் இந்த மாதிரி என்னால் எழுதியிருக்கிறார், நான் சொல்கிறேன், யாராவது வழக்கு போடுறதா இருந்தால் போடுறா பார்க்கலான்னு பேசினாரா இல்லையா?
பேசினார்.
மானக்கடை 2-3 முறை கேட்டாரா இல்லையா?
பேசினாரு.
ஏன் இன்ன வரைக்கும் நீங்கள் வழக்கு போட்டு பதிவு பண்ணல?
விலை மாதர் வீட்டுலதான் இவங்க குடுத்தனமே இருப்பாங்க அப்படின்னு சொன்னாரு.
இருந்தால் கேவலமாக பேசியிருந்தாருன்னு நான் சொல்கிறேன். அப்புறம் நம்ம விளக்கமாக சொன்னோன்னா நமக்கு தான் வரும் வழக்குன்ற மாதிரி. ஆனால் அங்கே எச் ராஜா மேலே போகவே மாட்டிருக்குது. என்ன எனக்கே மானம் போச்சுன்னு மீசக்காரர் ஐயா subaveerapandian ஒரு புகார் கொடுத்தாரு.
ம். ஆமா.
அந்த புகார் உன் கட்சியில் ஆஸ்தான வித்வான் பாவம் ஒட்டு துணியை விட்டு இன்னும் விலகாமல் இருக்கிறாரு. இப்படிப்பட்டவருக்காவது நம்ம விசுவாசமாக எதனா செய்யணும். இந்த இடத்துல தான் புரிஞ்சுக்கணும். ஆ. ராசா முக்கியம், எச் ராஜா முக்கியமா subaveerapandian முக்கியமானு திமுகவுக்கு தேவைப்ப.
ம்.
subaveerapandian ஐ தூக்கி குப்பையில், அவர் கடிதத்தை தூக்கி புகாரை தூக்கி குப்பையில் போட்டுச்சு. கைது பண்ணீங்களா?
ம். இல்ல, இது வரைக்கும் பண்ணல.
ஏன் பண்ணல?
ம்.
அப்ப அண்ணாமலை வந்து பகிரங்கமாக பேட்டி கொடுக்குறாரு, இவர்கள் பேசியதெல்லாம் கூடுதலாக பெரியார் பேசுகிறார், இது பேசினதெல்லாம் உண்மைதான், நான் இதை வந்து வரவேற்கிறேன், ஆமோதிக்கிறேன், கூடுதலான தகவலும் பேசியிருக்கிறார், வழக்கு போறதுன்னா என் மேலே போடுங்க, நான் திரும்ப பேசுறேன்னு அந்த வசனத்தை திரும்ப பேசினாரு. உங்களுக்கு மான ரோசம் வருதுன்னு சொன்னீங்களா, அங்கே ஏன் போகல?
ம்.
தமிழ் தேசியர்கள் பேசினா மட்டும் உங்களுக்கு ரோசம் வந்துடுதுன்னா எப்படி வந்துடுது? நீங்களாம் என்ன ஜென்மம் நீங்கள்?
இல்ல நான் இப்படி புரிஞ்சுக்கிறேனே, நீங்க கரெக்டா சொல்றீங்க.
இல்லை சொல்கிறேன், முடிச்சு சொல்லி முடிச்சிடறேன்.
சொல்லிடுறேங்க.
சீதையின் மைந்தன் ஐயா புத்தகத்தை பார்த்து படித்து தான் காட்டுறாரு அந்த பக்கத்தை.
ஆமா.
அந்த பக்கத்தில் இது இருக்குதுன்னு படித்து காட்டணும்னு உடனே எங்கள் மானம் போச்சு மரியாதை போச்சுன்னு இப்போ புகார் கொடுத்தீங்க. ஒரு 70 நாள் உள்ளே வச்சுருந்தீங்க அந்த பெரிய மனிதரை. அதோட வந்தார், சிக்காக இருந்து அவரும் இறந்து போயிட்டார். இப்போ அதுக்கு அடுத்தது வந்து நேராக இவரை கைது பண்ணுறீங்க. உங்கள் நோக்கம் என்ன? உங்கள் கோபம் அந்த பக்கம் வர மாட்டேங்குது, இங்கே ஏன் வருது? தமிழ் தேசியனா மட்டும் இலக்காரம்.
ம்.
ஊரில் ஒருத்தன் இருப்பான், அவனை வந்து ஒருத்தன் தூக்கி போட்டு மெரி மெரி மெரிச்சிட்டு போவான். எழுந்துட்ட உடனே இவனுக்கு என்ன பண்ணுவான், தலை கிறுகிறுத்து போய் கோபத்தை அவன் அடிச்சவன் மேலே காட்ட முடியாது. புரியுதுல உங்களுக்கு? அவன் தான் மெரிச்சிட்டானே உங்களை.
கண்டிப்பா.
பக்கத்தில் இழைச்சவன் இருப்பான்ல, அவனை பார்த்து வீரத்தை அங்கே காட்டுவானா, பார்த்து யாரை பார்த்துறா என்னடா அங்கே ஒரு கெத்து கத்துவான். பார்த்துருக்கீங்கள? அந்த மாதிரி வேலை செய்யுது திமுக. உன் வீரத்தை வந்து நீ பாஜக கிட்ட காட்ட முடியல. இழைச்சவன் நாங்கள் அதிகாரத்தில் இல்லாமல் இருக்கிற தமிழ் தேசியர்கள் மேலே காட்ட முடியுது. இதான் என் வீரன் நீங்கள் சொல்லிக்க முடியுது.
ம்.
மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. திமுகவுடைய யோகியதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் ஒரு தேர்தலில் உங்களுக்கு ஒரு முடிவு வரும். பாஞ்சி பாஞ்சி ஓடி இதுக்கு கைது பண்ணுறீங்க, அந்த பக்கம் மட்டும் ஏன் மௌனமாக கை கட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ம்.
பாஜகனா பயமா உங்களுக்கு? இல்லை மிஸ் உங்களுக்குள்ள ஒரு பின்வாசல் உறவு இருக்குதா?
சரியான கேள்வி. இப்ப மதிவதனையும் ஆபாசமா பேசுனாங்கன்னு sarangapani ய கைது பண்ணீங்க.
ஆமாம்.
subaveerapandian னை ஆபாசமா பேசுன எச் ராஜாவை ஏன் கைது பண்ணல?
ஆஹா, அப்படியெல்லாம் பேச subaveerapandian னை வந்துட்டு எச் ராஜா கொஞ்சினார், ஆபாசமெல்லாம் பேசலை.
கொஞ்சம். ம்.
மானே தேனே அப்படின்னு கொஞ்சினார்.
இல்லைங்கய்யா, ஐயாவே வந்து மனசு வருத்தப்பட்டு ஒரு இடத்துல பேசினாரு, என்ன போய் அறிவாலய வாசல் பிச்சைக்காரன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு.
ம் ம்
அவ்வளவு மனசு வருத்தப்பட்ட பேசி காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்தும் அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல இது வரைக்கும்.
அப்போ அது உண்மையந்தான் எடுத்துக்குது, வேற ஒன்று.
ஓ, அப்ப இவங்களே சொல்றாங்க, ஆமா அது உண்மைதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீ சொன்னது கரெக்டு தான் எச் ராஜா அவர்களே. அவர் எங்கள் வீட்டு அறிவாலயத்தினுடைய பிச்சைக்காரர் தான் அவர், அதனால நாங்கள் வழக்கு எடுக்கல, அதான அர்த்தம். அப்புறம் இப்போ நம்ம சொன்னால் நம்ம மேலே பாய்வாங்க.
கண்டிப்பா.
அறிவாலயத்தின் பிச்சைக்காரரா இல்லையான்றதை நீங்கள் தான் நிரூபிக்கணும். சொல்லிட்டாரு அவர், இல்லைன்னு வழக்கை போட்டு அவர் கைது பண்ணி நிரூபிச்சிருக்கணும்ல.
ம்.
ஏன் நிரூபிக்கல?
கண்டிப்பா. ம்.
ஏன் நிரூபிக்கல? அப்போ அவர் அங்கே தான் இருக்கிறாருன்னு அர்த்தம். கரெக்டா?
ஆமா, உண்மைதானே, நாங்க சோறு போட்டுதான் நீ சாப்பிடுற அப்படின்னு விட்டுட்டாங்க போல.
அப்புறம் அவருக்கு ஏன்? ஆமாம், அதான் அர்த்தம். இல்லைன்னு மட்டும் நீக்கே ரோசம் வந்துட்டு இல்லை அப்படின்னு நாளைக்கே இப்போ திரும்ப புகார் கொடுத்து, நான் உன் கட்சியில் இருக்கிறேன், உன் கட்சிக்காக நான் முட்டு கொடுத்துங்கிறேன், தமிழ் தேசிய கூட நான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறேன், அவன் எல்லாம் என்னை கழுவி ஊற்றுறான், நான் அவனை கழுவி ஊற்றிட்டு இருக்கிறேன், உனக்காக இவ்வளோ மல்லு கட்டிகிட்டு இருக்கிறேன் நான், ஏன் புகார் மேலே நீ நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னு இன்ன வரைக்கும் கேட்கவே இல்லை. ஏன் கேட்கல?
ம். ம்.
ஸோ ஏன் கேட்கல?
தெரியல.
சீமான் ஒன்று பேசிட்டாருன்னு உடனே புறப்பட்டு வாருங்கள்னு அப்படியே ஒரு அணியோ ஒன்று திரட்டி எங்கேயோ போன இடத்துல இருந்து அங்கேருந்து ஒரு வீடியோ போடுறீங்களே, இதுக்கு போனேன் என்னுடைய வழக்கின் என்னுடைய புகார் மீது இந்த திமுக அரசுக்கு நடவடிக்கை எடுக்க துப்பு இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல நீ சும்மா.
கனடாவில இருந்து வீடியோ போடுறாரு.
ஏன் சொல்ல மாட்டிருக்கிற?
ம். சோறு போட மாட்டாங்க.
வாரியத்துக்கு வாக்கப்பட்டா இந்த பொழப்பு தான் பொழைக்கணுன்ற, புரியுது இல்லை?
<laughs> சரிங்க.
நம்மளை போல எதுவும் இல்லை அப்படின்னா துணிஞ்சு கேள்வி கேட்கலாம். நீ எப்போ வாரியத்துக்கு வாக்கப்பட்டு அதுக்குன்னு ஒரு கார் கொடுத்துட்டு அந்த காரில் சொகுசாக உட்காந்து ஊர்லாம் சுற்றிட்டு வந்தவொடனே வாக்கப்பட்டா நீ இப்படி தான் அசிங்கப்பட்டு சாகணும்.
சரிங்க. இப்ப ஐயா எப்படி இருக்கிறாரு? அவருடைய மனநிலை எப்படி இருக்கு?
இல்லை, எனக்கு 12ஆம் தேதி அன்னைக்கு இரவு எனக்கு ஃபோன் பண்ணார் sarangapani ஐயா வந்துட்டு, இந்த மாதிரி நான் அறிவன் சீனிவாசன்கிட்ட பேசினேன், இந்த சட்டம் விடயங்கள்லாம் கொஞ்சம் எனக்கு வேணும் ஐயா, உங்ககிட்ட எனக்கு பேச சொன்னார் அப்படின்னா நான் நடந்தது என்னன்னு கேட்டேன்.
சரி, சரி.
நான் அந்த மாதிரி பேசினேன், இந்த மாதிரி பேசினேன்னு. வழக்கு என்ன பதிவு பண்ணியிருக்காங்களான்னு கேட்டேன். தெரியல, எப்படி இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணுவாங்க ஐயா, பதிவு பண்ணிட்டாங்கன்னா அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும், அதனால் வழக்கறிஞர் யாரை வைக்கலாம் அப்படின்னோடனே அவர் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விடயத்தில் வந்து யார் எடுத்தாங்களோ அவங்கள வச்சா சரியாக இருக்குமானார். நான் அப்படிலாம் தப்பு பண்ணிடாதீங்க, நீங்கள் இப்போ கட்சிக்குள்ளே இருக்கிறீங்கன்றதால உடனே கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவை உடனடியாக இது பண்ணுங்கள், நானும் அண்ணங்கிட்ட சொல்கிறேன், நீங்களும் பேசுங்க அப்படின்னு 12ஆம் தேதி இரவு அதை சொல்லியிருக்கிறோம். அதுக்கு பிறகு என்ன நடந்திருக்குது அப்படின்னாக்கா, அதுக்கு அடுத்த நாள் வந்து காவல்துறை தேடி வந்திருக்குது.
ம்.
அவர் எப்படி இங்கே கைது பண்ண வருவாங்கன்னா, அவருடைய மகன் வீட்டுக்கு ஒசூருக்கு போயிட்டார், இளைய மகன்.
சரி.
அங்கே நெய்வேலியில் இருக்கிறது வந்து மூத்த மகன். ஆனால் இந்த இவருடைய நடமாட்டம், இவருடைய முகவரி, இவருடைய தொலைபேசி எண், இவங்க மகனுடைய தொலைபேசி எண் எல்லாம் ஏதோ ஒரு கருங்காலி வாழ போகிற இடத்துக்கு வாக்கப்பட்ட ஒரு கருங்காலி எதை போட்டு கொடுத்ததோ ஐயா தான் சொன்னார்.
ம். ம்.
அதனால தான் ஒசூரில் தங்கி இருக்கிற இடம் வரைக்கும் தேடி போயிட்டு கைது பண்ணுறாங்க, கொண்டுட்டு போய் நிறுத்துறாங்க. சிறையில் நிறுத்தோன்னே அது கூட நீதிமன்றம் முடிகிற நேரத்துக்கு முன்னாடி கொண்டுட்டு போகலை, அப்படியே இழுக்கடிச்சிட்டு நீதி அந்த 5:30 மணிக்கு முடிஞ்சிடலாம். அப்புறம் போய் வீட்டில் இருப்பாங்க, போய் காஃபி சாப்பிட கூட நேரம் இருக்காது. நீங்கள் கொண்டு போய் ஒருத்தர் நிறுத்தினா என்ன பண்ணுவீங்க? உடனே 15 நாள் ரிமாண்ட் எழுதி அனுப்புவாங்க. வழக்கம் அதான் செய்வாங்க, தெரியல உங்களுக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
அவங்க மேலேயும் இல்லை, ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலுக்குள்ளே இருந்து தான் வீட்டுக்கு போகிறாங்க. காஃபி சாப்பிட கூட நேரம் இல்லாத நேரத்தில் ஐயான்னு கொண்டு போய் நிறுத்துனீங்கன்னா என்ன பண்ணாரு, 15 நாள் ரிமாண்ட் போயிட்டு வாங்க, வழக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அதான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்யலாம் திட்டத்தோட கொண்டு போயிருக்கிறாங்க. அந்த மனிதராக என்னவோ தெரில, பார்த்தாரு எல்லாத்தையும் பார்த்து விட்டு இதில் ஒன்றுமே இல்லையே, அதில் என்ன இருக்குது, இதில் பேசினார் அவ்வளோதானே, இதுக்கு வழக்கா, ஓன் பெயில்னு சொல்லிட்டாரு, நாளைக்கு காலையில் வந்து பெயில் கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போங்கன்னு. இதுதான் நடந்திருக்குது.
ம்.
இப்போ இதுக்கு சட்டம் ஒழுங்கு டெய்லியும் இவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்குது, செய்ய வேண்டிய காவல்துறைக்கு எவ்வளோ வேலை இருக்குது. இந்த ஒரு வார்த்தையை கேட்டுட்டாருன்னு உங்களுக்கு அவ்வளோ ரோசம் வந்து போச்சுன்னு அங்கே கோயம்புத்தூர்ல வந்து ஒரு பட்டாலியன் ஒரு டீமை அனுப்பி, அது கூட கன்மேன் அனுப்பி கூடவே அங்கேருந்து ஒரு டீம் வந்து கைது பண்ணி இங்கேருந்து போய் ஒசூருக்கு போய் ஒசூரில் வந்துட்டு கைது பண்ணி கொண்டு போகணும் கோயம்புத்தூர்னு இவ்வளோ அலைச்சல். இது தேவையா அன்னைக்கு? இது அவ்வளோ பெரிய வழக்கா?
ம்.
உங்களுக்கு அவ்வளோ மாசமான ரோசம் வந்துருச்சா பெரியாரை பேசுனதால, பெண்களை பேசுனதால? அதே எச் ராஜா பேசினாரு, அதே அண்ணாமலை பேசினாரு, அந்த பக்கம் போகலையே உங்களுக்கு.
எச் ராஜா அண்ணாமலைய கூட விடுங்கண்ணே. இப்ப இந்த அஜித் குமார் மேல பொய்யான புகாரை கொடுத்து அவன் சாவுக்கே காரணமா இருந்த நிக்கிதாவை இது வரைக்கும் என்னமா அந்த புகார் உண்மையானு கூப்பிட்டு கூட விசாரிக்கல. அந்த அம்மா தைரியமா காலேஜுக்கு போயிட்டு வருது தினமும்.
காலேஜ் போகிறது மட்டும் இல்லாமல் காலேஜுக்கு கூட போலீஸ் ப்ரொடெக்ஷனும் போயிருக்குது.
ஓ, போலீஸ் ப்ரொடெக்ஷனோட சூப்பர்.
2 பேர் போயிருக்கிறாங்க. எப்படி போயிருக்காங்க?
ம்.
அது மேலே வழக்கு தேடுதுன்னு சொல்ல வராங்க, காரணமாக இருக்குதுன்றாங்க. போயிட்டு ஒரு பீரியடு நடத்திட்டு மெடிக்கல் லீவில் 17 நாள் வந்து என்ன சப்போர்ட் நடக்குது, என்ன நடக்குது, அதுக்கு ஏன் அவ்வளோ ஆடுறீங்க, ஏன் அதுக்கா இல்லை ஏன் அதுக்காக அவ்வளோ ஆடுறீங்க, புரியல எனக்கு.
ஒருத்தர் கூட ஏன்னு ஒரு கேள்வி கேட்க முடியல. ம். அந்த அளவுக்கு செல்வாக்கா அந்த அம்மாவுக்கு?
அதான் எனக்கு செல்வாக்கு இல்லைன்றாங்க. ஆனால் கைது பண்ண முடியல. திரும்பவும் போய் கல்லூரியில் பேராசிரியர் வேலை செஞ்சுட்டு வந்து மெடிக்கல் லீவ் போட்டு வர்றதுக்கு போலீஸ் பாதுகாப்பும் கூட வச்சுட்டு போகுதுன்றாங்க.
ம்.
சொல்லி வந்து ஒருத்தனை ஸ்பெஷல் டீம்லாம் வந்துட்டு பிடிக்க முடியாத வழக்குக்கெல்லாம் போட்டு தான் பச்சு ரொம்ப நாள் தேடி எடுத்து 100% உறுதியான பிற்பாடு தான் ஆளை தூக்குவாங்க. ஆனால் இங்கே வந்து என்னென்னா திடீர்னு உடனே தூக்கின்னு போகிறீங்க, அது வந்துட்டு கஸ்டடி டெத்துன்றாங்க. அது கிடையாது, கடத்தி கொலை. அதான் உண்மையை சொல்ல போனால் இதுதான் நடந்திருக்குது.
ம். ம். இந்த அம்மா நிக்கிதா விடயத்திலேயே 11 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க பண மோசடியில ஈடுபட்டதாக இவங்க மேல ஒரு எஃப்ஐஆர் இருக்கு. அந்த எஃப்ஐஆருக்கு மதுரை கோர்ட் வந்து பிடிவாரண்டு கொடுத்துருக்கு. பிடிவாரண்டு கொடுத்தும் கூட இந்த அம்மாவை இன்னும் கைது பண்ணல. ஆனா sarangapani ஐயாவை நீங்க சொன்ன மாதிரி ஏதோ வாழ போன இடத்துல ஒரு கருங்காலி கொடுத்த துப்பை வச்சுக்கிட்டு தேடி போய் கைது பண்ணி கூட்டிட்டு வராங்க.
இதை விட அதான்
எனக்கு புரியல.
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, இவ்வளவு விஷயம் சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்குது தமிழ்நாட்டில். ப்ரொடெக்ஷன் வந்து போதலை. இதுக்கு இவ்வளோ மெனக்கெடணுமா இவருக்கு? அப்போ உங்ககிட்ட எவ்வளோ ஒரு வெஞ்சன்ஸ் இருக்கணும் தமிழ் தேசியனாக்கா.
இல்லைன்னா அந்த கூட்டம் எந்த அளவுக்கு செல்வாக்கா இருக்கு பாருங்க.
இல்லை, அவங்களுக்கு தான் சொன்னேன், மானம் போச்சு மரியாதை போச்சுன்னு. 2 பேர் கருஞ்சட்டை போட்டுன்னு ஒருத்தர் மீசை முறுக்கிறவர் ஒருத்தர், இன்னொருத்தர் வந்துட்டு ஏற்கனவே அங்கே திடலே கதியாக இருக்கிறவர், 2 பேரும் என்னுடைய டிஜிபிக்கு ப்ரெஷர்னு சொல்கிறாங்களே. இல்லைன்னா எங்களுக்கு வந்து அப்படியே ஒன்றா உங்களுக்கு மானம் போச்சு மரியாதை போச்சுன்னு.
ம்.
அப்போ பாஜக கேட்டப்பெல்லாம் உங்களுக்கு அது போகலை. அப்போல்லாம் பால் குடிச்சிட்டு இருந்தீங்க, இப்போ மட்டும் பால்டாயில் குடிக்கிறீங்களோ சொல்லுங்க.
ம்.
இது என்னன்னா, கேப்பார் இல்லை ஒருத்தன் இவனை என்ன வேணாலும் செய்யலாம். தமிழ் தேசியம் வந்து இப்போ இன்னைக்கு கேப்பார் இல்லாத விஷயம் இருக்குது. மக்கள் ஆதரவு வந்து ஒரு அதிகாரம் கையில் இருக்கும்போது நீ இப்படிலாம் செய்வே, நீ அங்கே மண்டி போடுற மாதிரி இங்கே மண்டி போட்டுட்டு இருப்பல்ல.
கண்டிப்பா.
அப்போ இங்கன்னா மட்டும் உங்களுக்கு வீரம் அப்படியே எல்லாத்தையும் வசனம் பேசிட்டு வரீங்க, கட்டபொம்மை வசனம் மாதிரி. அங்கன்னா மட்டும் அப்படியே பொட்டி பாம்பா அடங்கி ஒடுங்கி உக்காந்துட்டு இருக்கிறதுக்கு என்னன்னா நோக்கம் என்னன்னா, இங்கே அதிகாரம் இல்லாத இடமா இருக்குது. அதிகாரம் ஒரு நாள் இந்த கைக்கு வரும், அன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும் கட்டாயம்.
சரிண்ணே, சரிண்ணே. பல தகவல்களை ரொம்ப விரிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
வணக்கம், நன்றி தம்பி, வணக்கம்.